அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இது போன்ற கதைகளை தினமும் கேட்க விரும்பினால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கதையின் பெயர் சிக்கனமா கஞ்சத்தனமா. சமீபத்தில் ஒரு செய்தியை படித்தேன். சம்பவம் நடந்த இடம் அமெரிக்காவா இங்கிலாந்தா என்று சரியாக நினைவில் இல்லை. ஒரு நகரத்தில் வயதான மகா கஞ்சன் ஒருவன் வீட்டில் இறந்து போனான். அவன் இறந்து போனதையே வீட்டில் இருந்து துர்நாற்றம் வர ஆரம்பித்த பின்புதான் கண்டுபிடித்தார்கள். கதவை உடைத்து கொண்டு போய் பிணத்தை எடுத்திருக்கிறார்கள். போஸ்ட்மார்ட்டத்தில் அவன் குளிர் தாங்காமல் இறந்து போயிருக்கான் என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அவனுடைய வீட்டில் ஹீட்டர் இருந்திருக்கிறது. ஆனால் அவன் அதை மிக குறைவாகவே உபயோகித்திருக்கிறான். வேடிக்கை என்னவென்றால் அவன் படுக்கைக்கு கீழ் லட்சக்கணக்கான பணம் இருந்திருக்கிறது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு அவன் ஒரு பணக்காரன் என்பதை நம்பவே முடியவில்லையாம். தெருக்களில் பலரும் வீசிவிட்டு போயிருந்த பொருட்களை அவன் சேகரித்து வருவதை கண்டிருந்த அவர்கள் பாவம் ஏழை என்றே நினைத்திருக்கிறார்கள். லட்சக்கணக்கில் பணத்தை படுக்கையின் கீழ் வைத்திருக்கும் அவனுக்கு உயிர் வாழ தேவைக்கான அளவு கூட ஹீட்டர் உபயோகிக்க மனம் வரவில்லை. இவன் ஏழையா பணக்காரனா? சிக்கனம் மிக முக்கியமானது. ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களின் வாழ்க்கை சீரான முறையில் செல்ல சிக்கனம் மிக அவசியம். அது இல்லாவிட்டால் எத்தனையோ தேவையானவற்றை அவர்கள் இழந்துவிட நேரிடும். ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை போகாறு அகலா கடை என்றார் திருவள்ளுவர். வருமானம் அளவானதாக இருந்தாலும் பரவாயில்லை, செலவுகள் அதை மீறி போய்விடாத பட்சத்தில் என்கிறார். இன்னொரு இடத்தில் அளவறிந்து வாழாதவனுடைய வாழ்க்கை உள்ளது போல தோன்றி திடீரென்று இல்லாமல் போய்விடும் என்று எச்சரிக்கிறார். தேவையில்லாததற்கெல்லாம் செலவு செய்பவர்கள் அவசியமானதற்கு கூட செலவு செய்ய பணம் இல்லாமல் அவதிப்படுவதை நாம் தினசரி வாழ்க்கையில் பார்க்கிறோம். கிரெடிட் கார்டுகளை வைத்து கொண்டு இப்போதே பணம் தர வேண்டியதில்லையே என்ற அலட்சியத்தில் ஆடம்பர பொருட்களை வாங்கிவிட்டு பின் மாதாந்திர செலவுக்கும் மருத்துவ செலவுக்கும் பிறரிடம் கையேந்தி நிற்பதையும் நாம் பல இடங்களில் பார்க்க முடிகிறது. இதை அழகாக பாமா விஜயம் திரைப்படத்தில் வரவு எட்டனா செலவு பத்தனா பாட்டில் கவிஞர் கூறுவார். எனவே சிக்கனத்தின் தேவை பற்றி இன்னொரு கருத்து இருக்க முடியாது. ஆனால் சிக்கனமாக இருப்பதாக நினைத்து கொண்டு கஞ்சனாக இருப்பவர்களை பற்றி என்ன சொல்ல? ஆரம்பத்தில் நாம் கண்ட கஞ்சனைப் போல ஒரு முட்டாள் யாராவது இருக்க முடியுமா? தேவைக்கான செலவையும் செய்ய மறுப்பவன் சிக்கனம் என்ற நல்ல பண்பிலிருந்து நழுவி கஞ்சத்தனம் என்ற முட்டாள்தனத்திற்கு தள்ளப்படுகிறான். ஏராளமாக சொத்து சேர்த்தும் ஒரு டீ வேறு யாராவது வாங்கித்தர மாட்டார்களா என்று தேடும் மனிதர்களை பார்த்திருக்கிறேன். எத்தனையோ செல்வம் இருந்தும் வீட்டில் உணவுக்கு கூட சரிவர செலவு செய்யாமல் மற்றவர்கள் தரும் விருந்தில் இனி இப்படியொரு சந்தர்ப்பம் வருமோ வராதோ என்ற சந்தேகத்தில் எல்லா பதார்த்தங்களையும் அள்ளி அள்ளி விழுங்கும் பரிதாபத்திற்குரிய கஞ்சர்களையும் பார்த்திருக்கிறேன். காதற்ற ஊசியும் வாராது கான் கடைவழிக்கே என்று பட்டினத்தார் பாடினார். இப்படி இருக்கையில் இருக்கும் செல்வத்தை இவர்கள் எதற்காக இப்படி கஷ்டப்பட்டு அடை காக்கிறார்கள்? ஒரு செல்வ நிலையில் இருப்பவனுக்கு சிக்கனமாக இருப்பது இன்னொரு மேல்மட்ட செல்வ நிலையில் இருப்பவனுக்கு கஞ்சத்தனமாக ஆவதுண்டு. அடிமட்ட நிலையிலிருந்து கஷ்டப்பட்டு மேலுக்கு வந்தவர்கள் ஆரம்பத்தில் கஷ்டகாலத்தில் சிக்கனமாக இருந்தது போலவே செல்வ செழிப்பிலும் நடந்து கொள்ளும்போது கஞ்சன் என்ற பட்டத்தை அடைவதுண்டு. ஆனால் தெளிவாக சொல்வதென்றால் பணம் இருந்தும் அவசியமானதற்கும் செலவு செய்ய மறுப்பதுதான் கஞ்சத்தனம். பணம் இருந்தும் ஆடம்பர அனாவசிய செலவுகளை செய்யாமல் இருப்பதுதான் சிக்கனம். இந்த வரைமுறையின்படி சிக்கனமாக இருங்கள், கஞ்சத்தனமாக இருந்து விடாதீர்கள். வாசகர்களுக்கு மிக்க நன்றி.